ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா கம்பெனி வெளிநாட்டுக்கு கொண்டு போக கொஞ்சம் மசாலா ஆர்டர் கிடச்சனால இருக்க பொருள் போக இல்லாத பொருள் தான் நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கு. காஷ்மீர் சில்லியில் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கு. 1 கிலோ வந்து 366 ரூபா ரேட்டு போட்டிருக்கு. அதுபோல் வந்து மல்லி வந்து முழு மல்லி வந்து ஒரு 3 கிலோ வாங்கியிருக்கு. 3 கிலோ வந்து 312 ரூபாக்கு வருது. ஒரு 1/4 கிலோ சுக்கு வாங்கியிருக்கு. சுக்கு பொடி அவங்க கேட்டனால ஒரு 1/4 கிலோ சுக்கு 85 ரூபா. அரை கிலோ மிளகு வந்து வாங்கியிருக்கு. 420 ரூபா அரை கிலோ மிளகு. அது கூட வந்து நம்ம கடைக்கு தேவையான ஒரு சன்ஃப்ளவர் ஆயிலில் வந்து ஒரு 6 பாக்கெட் வாங்கியிருக்கேன். 438 ரூபா. இதில் வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு பொடி பண்ணி வெளிநாட்டுக்கு கொடுத்து விட்றது. நம்ம மசாலா கம்பெனி இப்போ வெளியெல்லாம் போக தான் செய்யுது. நம்ம அதை விட நம்ம மசாலா கம்பெனிக்கு பேர் வேறு வச்சாச்சு. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம போடுறேன். லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.